அவ போய் சேர வேண்டிய இடம் கதிரோட சந்தோஷமா வாழ வேண்டிய வாழ்க்கை. அங்க போக முடியுமா முடியாதான்னு குழப்பமும் பயமும் தேவிக்கு இருக்கு. நிதானமா இருந்தா அடுத்த வாரம் டென்ஷன் குறையும், அதுக்கு அடுத்த வாரம் குழப்பம் குறையும். தேவி மனசு அமைதியாகும். மனசு அமைதியானா பயம் போகும். பயம் போனா மூளை யோசிக்க ஆரம்பிக்கும். மூளை யோசிச்சா வழி தானா கிடைக்கும்.
கேட்க நல்லா தாண்டா இருக்கு. ஆனா தேவி துடிக்கிற துடிப்பை பார்த்தா என்னால தாங்க முடியலடா. படபடப்பு அதிகமாகுது. சொன்னா நம்ப மாட்டேடா. நேற்று ராத்திரி உயிரை விட்டுலாமான்னு கூட தோணுச்சு.
டேய்
தேவி இப்படி பார்க்க முடியலடா பத்ரி. வாய் விட்டு யார்கிட்டயா அழுடம் போல இருக்கு. ஆனா தேவி முன்னால் அழுதா அவன் இன்னும் நொறுக்கி போயிடுவான்னு தான் அழுகி அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால என் ஹார்ட் பீட் அதிகமாகி இதயம் பலவீனமாகி போச்சு.
சிதம்பரம், இதுவே உன் பிரச்சனையா இருந்தா நீ பயப்பட மாட்ட, அசால்ட்டா டீல் பண்ணிருப்ப. பட் இது அப்படி இல்லை. தேவி வாழ்க்கைன்னதும் உனக்கு பயம் அதிகமாயிடுச்சு. டேய், நீ பயப்படுற அளவுக்கு கதிர் மோசமானவன் இல்லடா. கண்டிப்பா உணர்வான். தேவையில்லாம நீ டென்ஷன் ஆகாத, அப்புறம் எல்லாமே கெட்டு போயிடும்டா.
எனக்கு இப்போதைக்கு கதிர் மேல ரொம்ப கோபம் இருந்தாலும் அவன் எப்படி சீக்கிரமா நிதானத்துக்கு வந்துடுவான்னு நம்பிக்கை இருக்கு. பத்ரி, கதிர் உண்மையை புரிஞ்சுக்குவானா?
இந்த குடும்பமும் சந்தோஷமும் கதிர் கட்டின கூடுடா. இத அவனே கலைச்சிடுவானா? நீ எதை பத்தியும் கவலைப்படாம வாக்கிங் போயிட்டு வாடா. நீ வாக்கிங் போயிட்டு வர வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. டிஃபன் ஆறிடும். டிஃபன் ஆறிடுச்சுன்னா டேஸ்ட் போயிடும். அதனால முதல்ல நான் போய் முடிச்சுக்கிறேன்.
போடா, போய் சாப்பிட்ற போடா.
பி எ ஹாப்பி மேன், சியர்ஃபுல்லா ரா.
அம்மா, பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுட்டேன். நீங்க குளிச்சிட்டீங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பிடலாம்.
ம். நீ என்ன முடிவெடுத்திருக்க?
அது இந்த ராம் எங்க? ராம் எங்க தானே இருந்தான்? எங்க போனா அவன்? நேரம் வேற ஆகுது, ஆளை காணோம். அம்மா, நீங்க கிளம்புறீங்களா? நீங்க போய் சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்புங்கம்மா, ஹாஸ்பிட்டல் போகணும்.
நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலையே.
இங்க வாங்க, உட்காருங்க. அம்மா, நான் இங்க சினிமா சினிமா நிறைஞ்சிட்டு இருந்ததுனால ஊருக்கு அடிக்கடி வந்து உங்களை கவனிக்க முடியாம போயிடுச்சு. நான் மட்டும் அப்பப்ப வந்து உங்களை கவனிச்சிட்டு இருந்தேன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லயே அதை கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்படி வியாதி முத்தி போற அளவுக்கு விட்டுட்டு கவலைப்பட்டிருக்க வேண்டியதில்லை. அம்மா, அப்பா உயிரோடு இருந்தா உங்களை எப்படி விட்டுருவாரம்மா? அம்மா, நீங்க கிளம்புங்க, என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. ஆபரேஷன் பண்ணாம நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க உயிருக்கு ஆபத்து. தயவு செஞ்சு நீங்க ஆபரேஷன் பண்ணிக்கங்க. நீங்க சொல்றதெல்லாம் வந்து நம்ம ஆபரேஷனுக்கு அப்புறமா பேசிப்போம். இப்ப நீங்க கிளம்புங்க, ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
சின்ன வயசுல இருந்தே உனக்கு இதே பழக்கமா போச்சுடா. குளிச்சா சரியா தலைய துவட்டவே மாட்டேங்கிற.
அம்மா, என்னம்மா நீங்க? அம்மா அம்மா அம்மா, அப்பாயின்மெண்ட் நேரம் ஆயிடுச்சுமா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, சீக்கிரம் குளிச்சு ரெடி ஆகுங்கம்மா.
காதை நல்லா தொடச்சுக்கோ, தண்ணி இருக்கு பாரு.
அம்மா அம்மா இல்லம்மா, அம்மா அம்மா நான் அம்மா நில்லுங்கம்மா. என்னம்மா இது? ஏம்மா, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், எனக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? ரெண்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அம்மா, உங்க ஆரோக்கியத்தை பத்தியும் உங்க உயிரை பத்தியும் நினைச்சு நான் பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா எனக்கு கல்யாணம் கல்யாணம். ஏம்மா, இப்ப நான் இருக்கிற மனநிலைமையில என்னால ஒரு கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்த முடியுமா? எனக்கு மனசு இல்ல.
கல்யாணம் பண்ணிக்க மனசு இல்லையா? இல்ல உன் மனசுல இன்னும் தேவி இருக்காளா?
ஆமா, நான் சொன்னா அந்த மாதிரி நான் சொன்னா என்னம்மா பேசுறீங்க? நான் அவ வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கேன். நீங்க என்னடானா? ஏமா, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா? உங்களுக்கு புரியாதா? ஏன் போட்டு இப்படி படுத்துறீங்க நீங்க? நான் ஐயோ, நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன். சரி சரி, இப்ப என்ன உங்களுக்கு, என்ன உங்களுக்கு? நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? நீங்க சொல்றபடியே நான் கேட்கறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்றபடி நீங்க கேட்கணும். வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, ஆபரேஷன் பண்ணிக்கங்க. முதல்ல உங்களுக்கு உடம்பு சரியாகட்டும். அதுக்கு அம்மா, அதுக்கப்புறம் நீங்க சொல்றபடி நான் கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேம்மா, சத்தியம்மா.
கதிரு, நான் வந்திருக்கவே கூடாதுடா. அப்படியே இருந்துட்டு விதியேன்னு போயிருக்கணும்.
அம்மா,
நடந்தது எதுவுமே தெரியாம நீயாவது சந்தோஷமா இருந்திருப்ப. இப்ப பாரு, அந்த கொலகார மகளை மறக்க முடியாம பெத்தோக்கிட்டே போய் சொல்ற.
ஏம்மா இப்படி இருக்கீங்க நீங்க? நான் ஏம்மா உங்ககிட்ட போய் சொல்லணும்? அம்மா, சத்தியமா சொல்றேம்மா, அந்த தேவி என் மனசுல இல்ல. அவளை ஒட்டு மொத்தமா நான் என் மனசுல இருந்து தொடச்சு தூர எரிஞ்சிட்டேன்.
இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. அந்த சிதம்பரத்தை நீங்களே மன்னிச்சாலும் நான் அவனையும் அந்த ஆள் குடும்பத்தையும் மன்னிக்க மாட்டேன். அம்மா, இப்ப பிரச்சனை அது இல்ல அம்மா. இப்போ ப்ராப்ளமே உங்களுடைய ஹெல்த் தான் அம்மா. நீங்க உங்களை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. நானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாளுக்கு நாள் நீங்க தளர்ந்துட்டே போறீங்க. பயமா இருக்கு எனக்கு. நான் நிம்மதியா தூங்கி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா அம்மா? என்னுடைய மனசுல இருக்கிற விஷயங்களை என்னால வார்த்தைகளா சொல்ல முடியல. இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் குற்ற உணர்ச்சியில நான் செத்து போயிடுவோமா. எனக்கு நீங்க தாம்மா முக்கியம். உங்களுக்கு முன்னாடி இந்த லட்சியம், சினிமா, டைரக்ஷன், எனக்குன்னு ஒரு குடும்பம், இது எதுவுமே முக்கியம் கிடையாதுமா. நீங்க மட்டும்தான் எனக்கு முக்கியம். நீங்க தான் எனக்கு முக்கியம். ஏமா நீங்க என்ன புரிஞ்சுக்காம?
என்னடா நீ என்ன சொல்லிட்டு நீ சின்ன பிள்ளை மாதிரி அழற? கணத்தோட அழக்கூடாது, அழாத கதிரு, அழாதையா.
வாங்க சார், வாங்க வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மாவு, இவர் தான் பாரதியுடைய அப்பா. இது அவங்களுடைய அம்மா.
வணக்கம்மா.
வணக்கங்க.
ம், என்ன சமாதானம் பேச சொல்லி சிதம்பரம் அனுப்புனாரா?
ஐயோ, அப்படியெல்லாம் இது இல்லைங்க. கதிர் தம்பியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பாரதி சொன்னா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தாங்க.
நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கும் பாரதி நல்ல வாழ்க்கை வாழறதுக்கும் காரணமே இந்த தம்பி தாங்க. தம்பியோட அம்மா நீங்க வந்திருக்கீங்கன்னதும் உங்களை பார்க்கணும் போல இருந்தது. நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சிதம்பரம் சம்பந்தி பத்தியோ தேவி பத்தியோ பேசக்கூடாதுன்னு பாரதி சொல்லித்தாங்க அனுப்பிச்சா. நாங்க போயிட்டு இன்னொரு நாள் வர்றோம்மா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆ ராமு, சேர் எடுத்து போடுப்பா, நிக்கிறாங்கல்ல. நீங்க வாங்க வாங்க
வாங்க சார், வாங்கம்மா,
வாங்க உட்காருங்க.
வாங்க.
உட்காருங்க சார். அம்மா உட்காருங்கம்மா.
ம்,
இல்ல பரவாயில்ல.
சரி, பெரியவங்க நீங்க பேசிட்டு இருங்க, நாங்கள் இதை வந்துடுறோம். அம்மா, நீங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றீங்க, ஓகே?
ஓ, ஆஸ்பத்திரிக்கு போறீங்களா? அப்ப சரி, நீங்க கிளம்புங்க, நாங்க இன்னொரு நாள் வர்றோம்.
ஆ அட நீங்க உட்காருங்க உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல, டைம் இருக்கு.
வீடு தேடி வந்துட்டு வந்ததும் போறேன்னு சொல்றீங்களே, கதிருக்கு அவசரம், என்ன ஆஸ்பத்திரியில கொண்டு போய் படுக்க வச்சிடணும்.
ஆமா
நம்ம கையில என்னங்க இருக்கு, எல்லாத்துக்கும் நேரம் வரணும்ல.
ஆமாங்க, நாலு கிழமை நேரம் பார்த்து தான் ஆஸ்பத்திரிக்கே போகணுங்க. இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணப்போ பஞ்சாங்கம் பார்த்து தான் ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போனேன்.
ம், ஆமாம்மா.
ஏன்னா இது உயிர் சம்மந்தப்பட்டது இல்லைங்களா?
சரி சார், நீங்க பேசிட்டுருங்க, அதை வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அம்மா, நான் வந்துடுறேம்மா.
சார் பேசிட்டுங்க வந்துடுறேன்.
ம்.
ஆ, நீங்க உட்காருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
இந்தாங்கம்மா. ஆ சரி சரி.
என்ன மச்சான், ஏன் அழுதுட்டு இருந்த? என்ன தாண்டா ஆச்சு?
தேவி, அம்மா ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கடா. நான் வந்து அவங்க ஹெல்த்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கிறேன். அவங்க என்னடான்னா கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு போட்டு என் உயிர் எடுக்கிறாங்க. எப்படி சொல்லி அவங்களுக்கு நான் என்னன்னு புரிய வைக்கிறது எனக்கு தெரியலடா.
இந்தாங்க, ஆ சாப்பிடுங்க.
ம்.
பாரதி தங்கமான பொண்ணு. கடவுள் ஏன் தான் சோதிச்சு பார்த்தானோ. சரி, வயசு இருக்குல்ல, 7-8 குழந்தைங்களை பெத்து அவ சந்தோஷமா இருப்பா. எல்லாருக்காகவும் கவலைப்படுற மனசு அவளுக்கு.
கருப்பட்டி காஃபி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஊர்ல இருக்கும்போது எங்க வீட்ல கூட கருப்பட்டியில தான் காஃபி போடுவோம். இங்க வந்து எல்லாமே மாறிப்போச்சு.
அப்படியா? நீங்க Chennai இல்லையா?
சேலம் பக்கத்துல பனைமரத்துப்பட்டி தான் எங்க சொந்த ஊரு. இவ பிறந்தது ஆட்டையாம்பட்டி.
அப்படியா? நம்ம ஊர் தான். உங்க ஊரை தாண்டி ஊத்துமலை தான் கதிரோட அப்பா ஊரு.
என்னங்க சொல்றீங்க? அந்த ஐயனார் கோயில் ஒட்டி வடக்கால ஒரு ரோடு போகுமே, அந்த ஊரைய சொல்றீங்க?
அட, சரியா சொல்றீங்களே. தெரியுமா?
இவ ஊருக்கு நேரா போனா 8 கிலோமீட்டர். உங்க ஊருக்குள்ள குறுக்க பூந்து போனா ரொம்ப பக்கங்க. நான் அப்படித்தான் இவளை பார்க்கவே போவேன். நம்ம சோமு கூட அந்த ஊர் தாண்டி.
உங்க ஃப்ரெண்டு மீச சோமண்ணனா?
ஆமா, மறந்துட்டே என்ன?
எந்த சோம பத்தி பேசுறீங்க?
நான் சமோசா போட்டு கடைகளுக்கு சப்ளை பண்றேங்க. சோமுன்னு ஒருத்தர் கடைக்கும் சப்ளை பண்றேன். ரொம்ப நல்ல மனுஷன், தாயா புள்ளையா பழகுவாரு. அவருக்கு இவ ஊர் தான், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
யார சொல்றீங்க? மீச சோமுவா? கருப்பா உயரமா?
ஆமா தெரியுமா?
அவங்க அப்பா பேர் தெரியுமா?
அப்பா பேர் தெரியாது, ஆனா அவர் உங்க ஊர் தான்.
இந்த ஊருக்கு அவர் வந்து எவ்வளவு நாளாச்சு?
20-25 வருஷமா Chennai யில தான் இருக்காரு. பாப்பாத்தி அம்மா டீ ஸ்டால்னா அந்த ஏரியாவில் எல்லாருக்கும் தெரியும்.
பாப்பாத்திங்கிறது அத்தாச்சி, சோமுன்னா பொண்டாட்டி பேரு. Chennai யில இருக்கிறதா சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா? கதிரப்பா கூடவே இருப்பாரு, எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க. அண்ணன் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
ரொம்ப நல்ல மனுஷம்மா. வயசுக்கு வந்த 2 பொண்ணுங்க, பாவம் கல்யாணம் பண்ண முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு பொண்ணுங்களா? இன்னும் கல்யாணம் பண்ணலையா?
ஆமாங்க.
ஹேய் ஆத்தா ராஜேஸ்வரி, ஒன்றும் இல்லை தாயே, உன் அத்தாச்சி பாப்பாத்தி மாசமா இருக்கா, கண்டிப்பா பொம்பளை புள்ளதான்னு நம்ம சாமியாடி சொல்லிட்டாரு.
என்னண்ணே?
ஏதோ என்னால முடிஞ்சதை செய்யறேன். அவளை கதிருக்கு கட்டி வச்சு நீ மருமகளா ஏத்துக்கணும். ஆமா சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாண்ணே. என் மருமகளை என் வீட்டுக்கு அனுப்புனா போதும். நகை நட்டெல்லாம் நானே போட்டுக்கிறேன்.
கதிரு நண்டு பிடிக்கலாமா?
ம். ஆ.
நீ என்ன மாப்பிள்ள சொல்ற, விளையாடலாமா?
ஓகே.
என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ம்.
ஏய், அப்புறம் என்ன ராஜேஸ்வரி, உன் பையனே சொல்லிட்டான்.
அந்த கடவுள் தான் சரியான நேரத்துக்கு உங்களை அனுப்பியிருக்காரு. நான் சோமண்ணனை உடனே பார்க்கணுமே. முருகேசன் பொண்டாட்டி ராஜேஸ்வரின்னு சொல்லுங்க, உடனே ஓடி வந்துருவாரு.
அதுக்கு என்னங்க, நானே கூட்டிட்டு வர்றேன்.
எங்கடா போயிட்ட? இவன் என் கூட பிறந்த தம்பி, கதிரோட மாமா. டேய், உன் மச்ச நண்பர்ல, அதான்டா மீச சோமு, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ,
இங்கதான் எங்கேயோ கடை வச்சிருக்காராம்.
ஆ.
ஐயாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவராண்டா.
ஐயா யாருன்னு தெரியலையேக்கா.
நான் பாரதியோட அப்பா, இது என்னோட மனைவி.
அப்படியா, வணக்கங்க.
வணக்கங்க.
அக்கா சீக்கிரம் ரெடியா அக்கா, ஆஸ்பத்திரி போகணும்ல.
ம்.
எங்களால லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிருங்க. அம்மா, நீங்க கவலையே படாதீங்க. மீசா சோமுவை கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. அப்ப நான் கிளம்பிட்டுங்களா?
ஆ, சந்தோஷங்க. மறக்காம சோம அண்ணனை அழைச்சிட்டு வந்துருங்க.
ஆ,
சொல்லிட்டீங்கல்ல, அழைச்சிட்டு வராம அவருக்கு தூக்கமே வராது. அப்ப நாங்க கிளம்புறோமா?
ஆ.
நான் வர்றேங்க.
வாங்க வாங்க.
கிளம்புறோங்க. நீங்க உடம்பு பார்த்துக்கோங்க.
ம். ஆ.
வர்றேங்க.
ம்.
டேய் மச்சான், ஏதாவது பேசுறா. எதுக்கு இப்ப என்ன நீங்க இழுத்துட்டு வந்த? ஏன் நீ சைலண்டா இருக்க?
ஏண்டா உனக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாதா? நேரங்காலம் பார்த்து நடந்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கே, அது என்னங்கிறது உனக்கு தெரியாதா?
மச்சான், நான் இப்ப என்ன தப்பு பண்ணேன்? ஏன்டா சம்மந்தம் இல்லாம ஏன் மேல கோவப்படுற?
டே போடாங்க. ஏண்டா நீ எல்லாம் சினிமால ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து என்னடா சாதிக்க போற?
நீ டைரக்டர் வந்து என்னத்தை கிழிக்க போறியோ அதுதான் நானும் செய்ய போறேன்.
டேய் நான் ஏற்கனவே எரிச்சல்ல இருக்கேன், நீ சம்மந்தம் இல்லாம பேசாத.
யாரா சம்மந்தம் இல்லாம பேசுறது? நீ தான் தேவையில்லாம சம்மந்தம் இல்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்க.
எப்படி ஆகாம இருக்க சொல்ற? ஏன்னா நீ இப்ப பண்ணி வச்சிருக்கிற காரியம் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. ஏண்டா வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நான் தலையை உடைச்சிட்டு உட்காந்துருக்கேன். உன்னை யாரா பாரதியோட அப்பா அம்மாவை இப்ப வீட்டுக்கு கூட்டு வர சொன்னது?
டேய் என்னடா நீ, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பாரதி தான் ஃபோன் பண்ணி கூட்டிட்டு போக சொன்னாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லலையா? டேய், அம்மா இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்காங்க? எந்த நிமிஷம் என்ன ஆகுமோன்னு நாம பயப்படலையா? அந்த பயம் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இருக்கும்ல. வந்து அவங்கள பார்க்கணும், தைரியம் சொல்லணும்னு அவங்களும் நினைப்பாங்கல்ல. சரி, தேவியோட குடும்பம் தான் உனக்கு ஆகாம போச்சு. அங்கேருந்து யாராவது கூட்டிட்டு வந்தா நீ கோவப்படலாம், நியாயம். பாரதியோட ஃபேமிலி வந்தா கூடவா நீ கோவப்படுவ?
டேய் புரியாம பேசாதடா. அம்மா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமா, என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு நான் சொன்னபோது எங்க அம்மா டேய் கதிரு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சாதான் நான் ஆபரேஷன் பண்ணிப்பேன்னு சொன்னாங்கல்ல, அப்ப நீ என் பக்கத்துல தானே இருந்த. எங்க அம்மா அப்படி சொன்னதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் மொழி பிதுங்கி போய் நிக்கிறேன். நைட்டெல்லாம் எனக்கு பொட்டு தூக்கம் கிடையாது தெரியுமா உனக்கு?
எப்படியாவது எங்க அம்மாவை ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்க வைக்கணும், ஆபரேஷன் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்க வைக்கணும். எப்படி அதை பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. டேய், இன்னைக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குடா டாக்டர் கிட்ட. காலையில இருந்து நான் அவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறேன், அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, அவங்க வரமாட்டேங்கிறாங்க. நீ என்னடா நேரம் காலம் தெரியாம இவங்க ரெண்டு பேரும் கூட்ட வந்து நிக்கிற.
என்ன மாப்பிள தெருவில் இருந்துக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய?
சத்தம்லாம் ஒன்றும் இல்லை மாமா. அம்மா ஹாஸ்பிட்டல் வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு தான் கோவப்பட்டுட்டு இருக்கான்.
இவ்வளோதானே மாப்பிள, பேசாம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்க. அக்கா ஆபரேஷனுக்கு ஒத்துக்கிற போகுது. என்ன மாப்பிள யோசிக்கிற? சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
என்ன மாமா சொல்றீங்க?
கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்றதுல ஒன்று கெட்டு போகாது கதிரு. முதல்ல அக்காவுக்கு ஆபரேஷன் நடக்கணும், அது உயிரை காப்பாற்றணும். அக்கா இல்லைன்னா நீயும் இல்லை நானும் இல்லை. ஆப்ரேஷன் முடிஞ்சதும் மற்றதை பேசிக்கலாம்.
எப்படி மாமா அம்மா கிட்ட நான் எப்படி போய் சொல்லுவேன்? இப்ப நான் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அம்மா கல்யாண ஏற்பாடு அது இது நிப்பாங்களே. அப்ப நான் மாட்டேன்னு சொன்னேன்னா எனக்கு வாக்கு கொடுத்தியே, இப்ப அதுக்கு என்ன சொல்லுவேன்னு கேட்டா எப்படி நான் நிமிர்ந்து அவங்க முகத்தை பார்க்க முடியும்?
என்ன பேசுற மாப்பிள? உங்க அம்மாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல. ஒரு முடிவு எடுத்தா எடுத்தது தான். அது புடிவாதத்தை மாத்த உன்னாலேயும் முடியாது என்னாலேயும் முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, மற்ற அப்புறம் பார்த்துக்கலாம்.